அந்த ரேகா நாயர் உள்ளே வந்து எப்படின்னா, அவர் ஜிம் வச்சுருக்கார்.
ம்.
அப்புறம் ரெண்டு பேரும் பேச்சு அப்படியே நண்பர்களாகி, அப்புறம் காதலராகி, லிவிங் டுகெதராகி, அதுக்கப்புறம் அந்த தாய்லாந்து போய் ரெண்டு பேரும் 10 நாள். பிரபாகர் ராஜா குடும்பம் வந்து ரொம்ப கிறிஸ்தவத்தில் தீவிரவாதம் உள்ளவங்க. வடபழனி முருகன் கோயிலேருந்து ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வச்சுருக்காரு வீட்டில். அவங்க ஒய்ஃப் வந்து தயாராக பண்ணிருக்காங்க, எடுத்து போய் உடச்சிட்டாங்க. அதுலேருந்து கருத்து வேறுபாடு ஆச்சு. அதுக்கப்புறம் டைவர்ஸ் பண்ணுற
சரி, இப்போ சில விஷயங்கள போல்டா பேசுறீங்க. இதனால ஒரு சில பேர் உங்கள வந்து அட்டாக் பண்றது, உங்கள வந்து தாக்குற அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது சந்திச்சிருக்கீங்களா?
இல்லை, அது ரெண்டு பேர் தான். ஒன்று ரேகா நாயர், இன்னொன்று
விஷால் அவர்கள் வந்து நான் மேரேஜ் பண்ணிக்க போறேன். நீண்ட நாள் எப்படா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி அவர் அறிவிப்பு குடுத்துட்டாரு.
அவர் ஏற்கனவே லிவிங் டுகெதர் நிறைய பேரோட வந்து தெரியும் உங்களுக்கு, லவ் பண்ணது தெரியும், லவ் பிரேக்கு எல்லாம் தெரியும். அது வந்து பெரிய படமாகவே எடுக்கலாம், விஷாலின் திரு காதல்கள்னு.
எஸ்டிஆர் மட்டும் இன்னும் தாமதமாவே இருக்காரு. இன்னும் சிங்கிளாவே இருக்கேன் அப்படின்னு.
பல கிசுகிசுகளை தாண்டி வந்துட்டார் சிம்பு. அதனால் அதெல்லாம் தெரிஞ்சு பரவாயில்ல அப்படின்னாலும் பரவாயில்ல, இனிமேல் திருமணத்துக்கு அப்புறம் நல்லா இருப்பாருன்னு ஒரு பெண்ணு நினச்சா தானே. ஏதாவது நல்ல ஒரு சூப்பர் ஹிட் படம் கொடுத்து கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா சமீபத்தில் தக் லைஃபு.
எம்ஜிஆர் அவர்களுக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருந்ததோ, அவர் அரசியல் வரும்போது, அதே வரவேற்பு விஜய் அவர்களுக்கும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அது பொய், அதை நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். என்ன காரணம் தெரியுமா?
2026ல அவர் முதல்வர் அப்படின்ற மாதிரி ஒரு
அதை சொல். ஏங்க, ஆசைப்படுறவங்க சாதி பிரச்சாரமா எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சுங்க. எதுக்குடா சினிமாவுக்கு கொண்டாடுறீங்க? அதே மாதிரி தொல் திருமாவளவன் வந்தாருன்னு வச்சுங்க, அவர் அந்த படத்தை பற்றி ஆகா ஓஹோன்னு பேசினாருன்னா, ஓஹோ இது அந்த மாதிரி படமா? இப்போ உதாரணமாக வெற்றிமாறன் எந்த ஜாதியை சேர்ந்தவர்?
அடுத்த கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி எனக்கு. ஏன்னா நான் ஒரு ரீசெண்டா ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி உங்களோட வீடியோ பார்க்கும்போது நீங்க வாக்கிங் நடந்து வந்துட்டு இருந்தீங்க. அப்போ ஒரு சம்பவம் நடந்து எல்லாருக்குமே தெரியும். ரேகா நாயர் அவங்க வந்து உங்களை வந்து அட்டாக் பண்ணி சில விஷயங்கள் பேசினாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு இன்டர்வியூல கொடுத்திருந்தீங்க, அவங்க வந்து ஒரு எம்எல்ஏவோட இரண்டாவது மனைவியா இருக்கிறாங்க அப்படின்ற விதமா நீங்க சொல்லியிருந்தீங்க. இது அதுக்கான பழிவாங்கலா இருக்குமா?
இல்லை ஏங்க, பழிவாங்கல் வந்து ஒரு பத்திரிகையாளனுக்கு இருக்கவே இருக்காது. அவன் ஒரு செய்தியே செய்தியாக தான் பார்க்கணும். நான் ஒரு செய்தியே செய்தியாக தான் பார்க்கணும். பழி வாங்குறது இருந்தால் அப்போவே ஆரம்பிச்சிருக்கலாமே, இல்லையே? இன்னும் சொல்ல போனால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பிரபாகர் ராஜா எம்எல்ஏவும் ரேகா நாயரும் லிவிங் டுகெதரில் இருந்தாங்க. நான் சொல்லலையே. உறுதி செய்யப்பட்ட பிறகு, அதுவும் பிரபாகர் ராஜாவே உறுதி செய்யப்பட்ட பிறகு, அவர் ஒரு புதிய வீடு கட்டுறாரு, கிரகப்பிரவேசம் நடக்குது. கிரகப்பிரவேசத்தில் பிரபாகர் ராஜா அண்டு ரேகான்னு போட்டிருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் இதை சொன்னேன். ரெண்டாவது, அது என்ன தாக்கம் வந்தது தவிர தாக்கலை.
ம்.
அதாவது இவ்வளோ பெரிய உருவத்தை புழுக்க எதிர்த்து அடிக்கும்போது நான் ஏன் சும்மா இருப்பேன்? ஸோ ட்ரை பண்ணிச்சு, அவ்வளோதான். அதேமாதிரி நான் என்ன சொன்னேன், நீ என்ன பேசினாலும் நான் அதை பதில் சொல் பேச மாட்டேன்ப்பா, நீ மோசமாக பேசிகிட்டு இருக்க. பக்கத்தில் உங்கள் டைரக்டர், அந்த படத்தோட டைரக்டர் பார்த்திபன் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்போம் வா, அவர் என்ன சொல்கிறாரு நான் கேட்குறேன்னு.
பார்த்திபன்.
வரமாட்டேன்னுச்சு. அதுக்கப்புறம் திருவான்மியூர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது, நானே காரில் கொண்டு உன்னை ஸ்டேஷனில் விட்றேன், நீயும் கம்ப்ளைண்ட் கொடு, நானும் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், விசாரிப்போம், பிரச்சனை முடிஞ்சுன்னு. அப்பவும் வரமாட்டேன்னுச்சு. ஸோ அங்கே விசாரணைக்கு பயந்து தான் அது ஓடிடுச்சு, அதுதான் உண்மை. ஆனால் அதில் ஒரு என்ன ஒரு மனிதாபிமானத்தில் என்ன, ஒரு கேமரா எடுத்துகிட்டு இருந்தான், அதாவது ஃபோனில் எடுத்தான். இந்த ஃபோனை நான் பிடுங்கி வச்சுக்கிட்டேன்.
ம், ம்.
அவன் பின்னாலே ஓடியாந்தான். அப்புறம் என் நண்பர்கிட்ட சொன்னாங்க, கழுவியை கொடுத்து விடுங்க எதுக்கு அப்படின்னாங்க. அதனால் வந்தவனை தான் அந்த அவன் வெளியே போட்டான். அந்த ஃபோனை கூட நான் இப்போ அதை எரேஸ் பண்ணியிருந்தேன்னா பார்த்துருக்க முடியாது.
அது யாருக்குமே பார்த்துருக்கவே முடியாது.
அதனால் அது நான் வந்து ஒரு மனிதாபிமானத்தோடு நடந்து கொண்ட பனிஷ்மெண்ட்டை நான் அனுபவித்தேன், அவ்வளோதான். அது ஒன்றும் தப்புன்னு நான் நினைக்கவே இல்லை. என் கூட வந்து எல்லாருமே ரொம்ப பொறுமையாக இருந்தீங்க வேளாண் அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க.
தொடர்ந்து இந்த நடிகைகள் அரசியல் பக்கமும் இந்த எம்எல்ஏ அவங்கள மந்திரிகள் அவங்களோட சார்ந்தே மூவ் ஆயிட்டு இருக்காங்க சார். அது எப்படி பாக்குறீங்க? இன்க்ளூடிங்
இல்லை, எல்லாரும் சொல்லாதீங்க. அதாவது தங்களுக்கு தேவைப்படுகிறவர்கள் தாங்கள் செய்கிற சில விஷயங்களை மறைப்பதற்கு அந்த மாதிரி அவங்க பண்ணுவாங்க. மற்றபடி எல்லாரும் அந்த மாதிரி ஆளுங்கட்சியோட வந்து அட்டாச்மெண்ட்டாக இருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு நடிகை வந்து ஒரு கட்சியில் சேர்றாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு பாதுகாப்பு தேடி அந்த கட்சிக்கு போவாங்க, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அந்த ரேகா நாயர் உள்ளே வந்து எப்படின்னா, அவர் ஜிம் வச்சுருக்கார், பிரபாராஜா அவர் ஜிம் வச்சுருக்காரு, அவரும் ஜிம் போவார்.
ம்.
அவங்க அப்பா விக்ரமராஜா வணிக சங்க தலைவரும் ஜிம்முக்கு போவார். அந்த ஜிம்முக்கு போகிற நேரத்தில் அந்த ஜிம்முக்கு வந்திருக்கு, சப்ஸ்கிரைப் கட்டிக்கிட்டு சப்ஸ்கிரிப்ஷன் கட்டிக்கிட்டு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்காக வந்திருக்கு.
ஒர்க் அவுட் பண்றதுக்காக வந்திருக்காங்க.
அப்புறம் ரெண்டு பேரும் பேச்சு அப்படியே நண்பர்களாகி அப்புறம் காதலராகி லிவிங் டுகெதர் ஆகி அதுக்கப்புறம் அந்த தாய்லாந்து போய் ரெண்டு பேரும் 10 நாள் இருந்துட்டு வந்ததெல்லாம் உண்டு.
ஓ
அதெல்லாம் நடந்து அதை கூட நான் சொல்லலை, தாய்லாந்து போயிட்டு வந்தாங்கங்கிறத கூட நான் சொல்லலை. இந்த கிரகப்பிரவேசம் பண்ணாங்க அப்படின்னு தான் சொன்னேன். ஏன்னா அவர் வந்து பிரபாராஜ குடும்பம் வந்து ரொம்ப கிறிஸ்தவத்தில் தீவிரவாதம் உள்ளவங்க, கிறிஸ்தவர்கள். இவர் வந்து திடீர்னு முருக பக்தர் ஆகிட்டார் பிரபாராஜா.
ஓ ரேகா நாயர் அவர்களால.
அப்போ வடபழனி முருகன் கோயிலேருந்து ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வச்சுருக்காரு வீட்டில். அப்போ அவங்க ஒய்ஃப் வந்து தயாராக பண்ணிருக்காங்க, எடுத்து போய் உடச்சிட்டாங்க. அதுலேருந்து கருத்து வேறுபாடு ஆச்சு. அதுக்கப்புறம் டைவர்ஸ் பண்ணுறதுக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டாரு பிரபாராஜான்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கும் விக்ரமராஜாவுடைய அந்த தளத்தில் பிரபாராஜாவுடைய மூத்த மனைவியும் அவரும் இருக்கிற ஃபோட்டோ தான் இருக்கும். இப்போ உள்ள ரேகா நாயர் ஃபோட்டோ இருக்காது. ரெண்டாவது அப்பா அம்மா அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு சரியான உறவு இல்லை. இரண்டாவது பையன் பிரதாப் ராஜா தான் இப்போது விக்ரமராஜாவுக்கு துணையாக இருக்கார்.
சரி, இப்போ சில விஷயங்களை போல்டா பேசுறீங்க. இதெல்லாம் உண்மையா இருக்குமா, இதுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்ற விஷயங்களை நீங்க பேசுறீங்க. இதனால ஒரு சில பேர் உங்களை வந்து அட்டாக் பண்றது, உங்களை வந்து தாக்குற அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது சந்திச்சிருக்கீங்களா?
இல்லை, அது ரெண்டு பேர் தான். ஒன்று ரேகா நாயர், இன்னொன்று ராதிகா வந்தாங்க.
ஓகே.
ராதிகா அதுக்கப்புறம் மாலை முரசு டிவியில் நான் இருந்தேன்.
ம்.
இப்போ மாலை முரசு அதிபர் ராதிகா சரத்குமார்கிட்ட பேசி இனிமேல் அவர் பேச மாட்டார், நீங்களும் பேச மாட்டாங்கன்னு சமாதானம் பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் பத்திரிகைக்காரனா ராதிகா நல்லா நடிச்சிருந்தேன்னா நல்லா நடிச்சிருக்குன்னு சொல்கிறேன். விஜய் வரலட்சுமி சரத்குமாருடைய கல்யாண செய்திகளெல்லாம் சொல்ல தான் செய்யேன். நான் நடுநிலையோடு நடந்துக்கிறேன். அவங்க தவறான கண்ணத்தோடு வரங்கன்னா எங்கிட்ட இருந்து பதில் கிடைக்கும். மற்றபடி என்ன யாரும் மிரட்டுறதுக்கெல்லாம் முடியாதுங்க. ஏங்க, உண்மையை யாராவது மிரட்ட முடியுமா?
முடியாது.
சத்தியமே ஜெயத்தேன்னு போட்டுக்கணும் இல்லையா? உண்மை எவ்வளவுமா இல்லையா? நான் வந்து இட்டு கட்டியோ அவதூறு பேசியோ பிழைக்கிற ஆள் நான் இல்லை. அப்படின்னா இத்தனை பேர் பார்ப்பாங்களா? இந்த ஆள் டுபுக்கியா துட்டை வாங்கிட்டு பேசலாம் ஏன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் இது வரைக்கும் நான் நடிகராக இருந்திருக்கேனே தவிர சில நேரங்களில் செக் வாங்குறதுக்காக பணம் வாங்குறதுக்காக ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு போயிருப்பேன் தவிர தேவையில்லாமல் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு போகிறதோ தேவையில்லாமல் இயக்குநர்கள்ட்ட வாய்ப்பு கேட்குறதோ கிடையவே கிடையாது. எந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியும் நான் போனதே இல்லை. அதே மாதிரி என்னுடைய அந்த டக்குன்னு சினிமா கொஞ்சம் குறையும் போது டக்குன்னு எந்த பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு, YouTube platform வந்துருச்சு.
YouTube platform.
So I am happy now. எனக்கு நான் இப்போ வர்ற படம் சந்தனங்கள் படத்துக்குள்ள நடித்தேன். இப்போ 2 4-5 படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அது அவங்ககிட்ட சொல்லிடுவேன், எப்போ அவனுக்கு ஏற்புன்னு வரும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இந்த கேரக்டர் இந்த மாதிரி கேரக்டர்னே அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நடிக்கிறேன். ஆனால் நான் போய் யார்ட்டையுமே போய் வாய்ப்பு கேட்டதில்லை.
சார், இப்போ சமீபத்துல ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தார் விஷால் அவர்கள், வந்து நான் மேரேஜ் பண்ணிக்க போறேன், நீண்ட நாள் எப்படா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி அவர் அறிவிப்பு கொடுத்துட்டாரு. இதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
அவர் ஏற்கனவே லிவிங் டுகெதர் நிறைய பேரோட வந்து தெரியும் உங்களுக்கு, லவ் பண்ணது தெரியும், லவ் பிரேக்கு எல்லாம் தெரியும். அது வந்து பெரிய படமாக எடுக்கலாம், விஷாலின் திரு காதல்கள்னு. அதை விட்டுருங்க. இப்போ ஏன்னா அவர் கல்யாணம் பண்ண போகிறார், புது மாப்பிள்ளை தன்சிகா பத்திரிகையாளங்களுடைய அறிமுகப்படுத்தி வச்சார். அன்னைக்கும் தன்சிகா வந்து ஒரு கவர்ச்சியாக தான் ட்ரெஸ் போட்டுட்டு வந்தாங்க. இப்போ என்ன பாராட்டுற விஷயம் என்னென்னா, தன்சிகா தொடர்ந்து நான் சினிமாவில் நடிப்பேன், சினிமாவில் நடிப்பதற்கு என்னுடைய கணவர் விஷால் சம்மதித்து விட்டாருன்னு சொன்னாங்க. அதுவே விஷால் என்ன சொன்னார், ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டு sai dhanshika, அதனால் என்னுடைய திருமணத்துக்கு பிறகும் sai dhanshika நடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த கல்யாண விஷயம் எப்படி வந்துச்சுன்னா, இப்போ ஆகஸ்ட் மாதத்தில் நடிகர் சங்கம் கட்டிடம் திறக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட நான் 75% வேலை முடிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டார். அப்போ நடிகர் சங்க கட்டிடம் திறந்த பிறகு தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னார். அப்போ ஆகஸ்ட் மாதத்தில் நடிகர் சங்க கட்டடம் திறக்க போது உங்கள் கல்யாணம் என்னென்னு தடாலடியாக இந்த அறிவிப்பை அறிவிச்சிட்டார். ஆனால் சாய் தன்சிகாவை அவர் எங்கே காதலிச்சார், எங்கே எப்படி பேசினார் என்னங்கிறலாம் இன்னும் அவர் சொல்லவே இல்லை. அந்த நாங்கள் எப்படி காதலிச்சோங்கிறத அவர் இன்னும் ஓப்பன் பண்ணலை. ஓப்பன் பண்ணாமல் நாம் எப்படி சொல்ல முடியும்?
உங்களுக்கு தெரியுமாங்க சார் அதை பத்தி?
தெரியாது.
ஓகே.
திடீர்னு sai dhanshika கல்யாணம் பண்ணிக்க போகிறேங்கிறது சரி, ஒரு நல்ல சரி, ஏதோ இனியா செட்டிலானா பரவாயில்ல, 40 வயசுக்கிட்ட நெருங்குது என்ன, அதனால் அப்படி தான் நினச்சேன். மற்றபடி இவங்க ரெண்டு அந்த கிசு கிசுவே வரலையே.
மற்ற நடிகைகளோடலாம் கிசு கிசு வந்துச்சு, சாய் தன்ஷிகாவோட அந்த கிசு கிசு வரவே இல்லை.
பிரேம்ஜி மேரேஜ் பண்ணல, சிங்கிளா இருந்தாரு, அவரும் பண்ணிட்டாரு. vishal அவர்கள் அடுத்த அறிவிப்பு கொடுத்துட்டாரு. எஸ்டிஆர் மட்டும் இன்னும் தாமதமாவே இருக்காரு, இன்னும் சிங்கிளாவே இருக்கேன் அப்படின்னு. உண்மையுமே அவர் சிங்கிளா தான் இருக்காரா சார்?
ஏங்க இதை பற்றி எத்தனையோ தடவை அழுதுட்டார் என் நண்பன் டி ராஜேந்தர். டி ராஜேந்தர் சாதாரணமாக இருக்கும்போது எனக்கு தெரியும், படம் இயக்குவதற்கு முன்னாடியே எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் டிஆரே என் பையனுக்கு என் கல்யாணம் முடியணும், நான் எத்தனை கோயிலுக்கு வேண்டிக்கிட்டு இருக்கேன்னு அம்மா, அதாவது டி ராஜேந்திரன் உஷா ராஜேந்திரன் சொல்லிட்டாங்க. நம்ம ஆளு தான் இன்னும் தலையசைக்காமல் இருக்கார்.
வெயிட்டிங்ல இருக்கு.
பல கிசு கிசுகளை தாண்டி வந்துட்டார் சிம்பு. அதனால் அதெல்லாம் தெரிஞ்சு பரவாயில்ல அப்படின்னாலும் பரவாயில்ல, இனிமேல் திருமணத்துக்கு அப்புறம் நல்லா இருப்பாருன்னு ஒரு பெண்ணு நினச்சா தானே கல்யாணம் பண்ண முடியும். இவரும் எவ்வளவோ இடத்துல பொண்ணு பார்த்தார். அதாவது கொஞ்சம் வெல்டுடு ஃபேமிலி பார்த்தாரு, அது சிம்புக்கு பிடிக்கல. என்ன ஏதாவது நல்ல ஒரு சூப்பர் ஹிட் படம் கொடுத்து கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா சமீபத்தில் தக் லைஃபு டிக்ளைன் ஆகிடுச்சு.
பெருசா பேசப்படல.
அதனால் அப்படியே அவர் துபாய் போயிட்டார். அதனால் இனி ஒரு சூப்பர் ஹிட் படம் கொடுத்துட்டு அந்த டைமில் அவருக்கு கல்யாண அறிவிப்பு வெளியிடுவாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சிம்புவும் என் கூட ஒரு நல்ல தோஸ்தான ஆள் தான்.
நட்பு.
அதனால் என்ன காரணம்னா எந்த எதிர்பார்ப்பையும் நம்ம அவங்ககிட்ட போய் பண்ணலை. அதாவது என் பையன் மேல் படிப்பு படிக்கிறான், காசு கொடுங்க, என் பொண்ணு கல்யாணம் செலவுக்கு அப்படிலாம் நான் கேட்டதே இல்லை. நான் என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது என் மேலே அவங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வரத்தானே செய்யும்.
விஜய் அவர்கள் வந்து இப்போ தவெக கட்சி ஆரம்பிச்சு படிக்கிற பசங்களுக்கு சின்ன சின்ன உதவித்தொகைகள், அவங்க நல்ல மார்க் எடுத்தது கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி எடுக்கும்போது போட்டோ எடுக்கும்போது நம்ம போட்டோ எடுக்கும்போது கைப்படும் இல்லையா, நம்ம தோள் மேல் போடும்போது, அப்படி கைப்படும் போது
வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர் எனக்கும் ஃபோன் பண்ணி பேசினார்.
வேல்முருகன் வந்து தவறா பேசியிருக்காரு.
சொல்லுங்கள்.
அப்படி பேசும்போது அது தவறா இல்லையா சார்? அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஏங்க தவறு உங்கள் கண்ணில் இருக்குது. இப்போது அந்த கட்டி அணைச்சாரு இல்லை ஹக் பண்ணாருன்னா அந்த மாணவியோட பெற்றோர் கூட இருந்தாங்கல்ல, அவங்க யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணாங்களா சொல்லுங்க?
இல்ல இல்ல சார்.
அவங்க அவரை வந்து தெய்வமாக பார்க்குறாங்க, என்னமோ ஒரு காண கிடைக்காத ஒரு பொருள். அப்போ அவர்கிட்ட ஏங்க ஒருத்தர் சொல்கிறாரு, நான் வந்து அண்ணா திமுகங்க, வாழ்க்கை முழுவதும் அண்ணா திமுக தான் ஓட்டு போடுறேன், ஆனால் என் மகா விஜய் ரசிகர் இருந்தால் அவர்கிட்ட பரிசு வாங்கணும்னு சொன்னது வந்தோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த செலிபிரிட்டிங்கிறது வேற விஷயம். நிச்சயமாக அந்த கண்ணோட்டத்தோட பார்ப்பது தவறு. இப்போ என்கிட்ட வந்து வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர் பேசினார். அவர் எனக்கு முன்ன பின்ன தெரியாது. திடீர்னு அவர் ஒருத்தர் நம்பர் வாங்கி, அண்ணாஜி வணக்கம், ஒன்றும் இல்லை, இந்த விஜய் விஷயம் ரொம்ப மோசம் போயிட்டுருக்கு, எல்லாரும் போட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க, போஸ்ட் யுத்தம் கூட நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் கொஞ்சம் அதை நான் தப்பாக பேசலை, அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜனங்க நம்புவாங்க அப்படின்னு சொன்னார்.
ம். <laughs> அது எப்படி சார்?
இதை நான் கன்வே பண்ணிட்டேன். ஆனால் இதுக்கப்புறம் நான் ஒன்றும் பேசலை.
ஓகே.
அவர் சொன்னதை நான் கன்வே பண்ணிட்டேன், அப்படி தான் நினைக்கிறேன். ஆனால் விஜய் மேலே எந்த தப்பும் கிடையாது. அப்படி பார்ப்பவர்கள் நொல்லக்கண்ணர்கள்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி அவர் இன்னொன்று சொன்னார், அது இன்னைக்கு வந்து விஜயை மறுத்துட்டார். சின்ன காமராஜர், இளைய காமராஜர்னு சொன்னாங்க.
இளைய காமராஜர்.
காமராஜர் நின்றுட்டு இருக்காரு, இவர் பக்கத்தில் உட்காந்துருக்காரு, போஸ்ட்லாம் போட்டாங்கன்னு சொன்னாங்க. அதை ஓப்பனாக விஜய் சொல்லிட்டார், என்ன இளைய காமராஜர் என்றோ சின்ன காமராஜர் என்றோ அழைக்க வேண்டாம், 2026 வரைக்கும் மாணவிகள் யாரும் அரசியல் பேசாதீங்க, தெளிவாக சொல்லிட்டார். அந்த விஷயத்தில் விஜய் எந்த ஒரு 1% கூட தப்பு சொல்ல முடியாது.
கண்டிப்பா சார். அதே மாதிரி நீங்க தீவிரமான எம்ஜிஆர் ரசிகர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்ப கூட உங்களோட ரிங்டோன் கூட அதோட இருக்கு.
ஆமாம்,
ஆனா இப்ப எல்லாருமே சொல்றாங்க, எம்ஜிஆர் அவர்களுக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருந்ததோ அவர் அரசியல் வரும்போது அதே வரவேற்பு விஜய் அவர்களுக்கும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அது பொய், அதை நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். என்ன காரணம் தெரியுமா?
ம்.
சூழ்நிலை எம்ஜிஆருக்கு உதவியது. யாருக்கும் சூழ்நிலை உதவணுங்க. அவருக்கு அந்த காலகட்டத்தில் கலைஞர் அரசு மேலே மக்களுக்கு ஒரு அதிருப்தி வந்துச்சு. சட்டம், அதாவது போலீஸ் போய் உதைக்கிறது, சட்டம் ஒழுங்கு சீர்கிறது, அப்புறம் ஏகப்பட்ட லஞ்சம், எல்லோருமே, அதாவது டீ கடை பெஞ்சில் இருந்தவங்க எல்லாருமே, சிங்கிள் டீ குடித்தவங்க எல்லாருமே பெரிய லட்சாதி ஆகிவிட்டார்கள். அதனால் அவர் கணக்கு கேட்டார். கணக்கு கேட்டதன் விளைவாக நீக்கப்பட்டார். நீக்கப்பட்டதன் விளைவாக தாமரைக்கொடி ஏற்றிட்டாங்க. தாமரைக்கொடி ஏற்றினவங்க பூரா எம்ஜிஆர் ரசிகர்கள். ஸோ எம்ஜிஆர் ரசிகர்கள் தொடங்கிய கட்சிக்குத்தான் எம்ஜிஆர் தலைவராக இருந்தார். அதான் அண்ணா திமுக. ரெண்டாவது, அவர் வந்து 1950களிலேயே திமுகவுடைய தீவிரவாதி. அவர் காங்கிரஸ், அதாவது காந்தியவாதியாக இருந்து அப்புறம் திராவிட கழகத்தில் வந்து அண்ணாவின் பேரால் அவர் வந்து அண்ணா, அதாவது திமுகவில் இருந்தார். திமுக பொருளாளராக இருந்தார், சிறுசேமிப்பு திட்டத்தினுடைய தலைவராக இருந்தார், மது கமிட்டி தலைவராக இருந்தார். அப்படி நிறைய அனுபவங்கள் அவருக்கு இருந்தது. ரெண்டாவது, அவர் சினிமாவில் இருந்துக்கிட்டே தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணார் எம்ஜிஆர்.
ம், ம்.
அதனால் அவருக்கு அனுபவம் ஜாஸ்தி. மூன்று படங்களில் ஒரு படம் தோத்துச்சுன்னா உடனே தமிழ்நாடு பூரா டவுர் அடிப்பார். மக்களுடைய பல்ஸ் எப்படி இருக்குங்கிற அவர் தெரிஞ்சுக்கிட்டார். சூழ்நிலை சரியாக இருந்தது, மக்கள் அவருக்கு உதவினார்கள், கட்சி ஆரம்பித்தாங்க. அந்த சமயத்தில் என்ன நடந்துச்சு? ஒரு டூ வீலர் எம்ஜிஆர் படம்லாம் போக முடியாது, ஒரு லாரி எம்ஜிஆர் படம்லாம் போக முடியாது, ஒரு பஸ்ஸு எம்ஜிஆர் படம்லாம் போக முடியாது. அப்படியே இருந்துச்சு கட்சி தொடங்கின விஜய்க்கு. சொல்லுங்கள்.
ஆனா மக்கள் மத்தியில் ஆதரவு இருந்துட்டு
அதாவது இன்னைக்கு சென்னையை பூரா சுத்துங்க, எத்தனை விஜய் கொடி இருக்குது, தமிழ்நாடு வெற்றி கழக கொடி. அன்னைக்கு எல்லா தெருலையும், எல்லா தெருலையும் 4-5 கொடி இருந்துச்சு எம்ஜிஆர் கொடி. ஸோ புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் தளபதி விஜயையும் சமமாக பார்க்கவே கூடாது. அவர் வேறு, இவர் வேறு, அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஏன்னா அவரோட நான் பயணித்தவன். 72ல் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து நான் பயணிக்கிறவன். அன்னைக்கே அவர் அரசியல் தொடங்கிட்டார். தினசரி பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுப்பது, அப்போ தினசரி பேட்டி பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்வது. அன்னைக்கு 25 பைசா விற்றுக்கிட்டு இருந்தது ஒரு பத்திரிகை.
ம்.
இது அலையோசை 10 பைசா. அப்போ 1 ரூபா கொடுத்து வாங்கினாங்க கீழுன்னு. 10 பைசா பத்திரிகையை 1 ரூபா கொடுத்து வாங்கின காலம்லாம் இருந்துச்சு. அப்புறம் காமராஜர் தலைவராக கொண்ட நவசக்தி காங்கிரஸ் நாளிதழ் கூட எம்ஜிஆர் செய்தியை போட்டுச்சு. அப்போ தமிழ்நாட்டில் பெரிய பத்திரிகையாக இருக்கிற தினத்தந்தியை போட மாட்டாங்க, ஏன்னா அவங்க கருணாநிதி ஆதரவாக இருந்தாங்க. ஆனாலும் எம்ஜிஆருடைய புகழ் மேலோங்கிட்டே போச்சு. தொடங்கின சில மாதங்களே திண்டுக்கல் தேர்தல் வந்து ஜெயிச்சிட்டார். திண்டுக்கல் தேர்தல் வெற்றிக்கு பிறகு முதல்வர் கலைஞர் சொன்னதையோ அமைச்சர்கள் சொன்னதையோ திமுக அமைச்சர்கள் சொன்னதை அதிகாரிகள் கேட்கல. அப்பயே முடிவு பண்ணிட்டான் அடுத்த சிஎம் எம்ஜிஆர். அவருடைய வளர்ச்சி இவ்வளோ பெரிய வளர்ச்சி இன்னைக்கு வரைக்கும் வெளியே வந்திருக்காரா?
சார் இப்போ கோயம்புத்தூர் போயிருந்தாரு.
வரல.
அப்போ
போயிருந்தாருங்க. ஏங்க அவரால் ஒரு 4 வார்த்தை தன்னை தம் பிடிச்சி பேச முடியலையே. எம்ஜிஆர் 1 மணி நேரம் பேசினார், சட்டசபையிலே 1 மணி நேரம் பேசினார். அந்த மாதிரி இன்னும் அவர் அந்த அந்த கெப்பாசிட்டி, அந்த திறமையை அவர் வளர்த்துக்கல.
2026ல அவர் முதல்வர் அப்படின்ற மாதிரி ஒரு
அதை சொல். ஏங்க ஆசைப்படுறவங்க ஆசைப்படுவாங்க, நான் மன்னிக்க முடியும். அவரே சொல்லிட்டாரு, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட்டணி தான், நான் கட்சி கூட்டணி அமைச்சு தான் போடுவேன்னு சொல்லவே இல்லை. தேர்தல் வரும்போது கூட்டணி அமைச்சார். அது தேர்தல் கூட்டணி, கொள்கை கூட்டணி அல்ல. இப்போ தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் கொள்கை கூட்டணி அல்லவே இல்லை.
ம் ம்.
தேர்தல் முடிஞ்சோடனே நீ யாரோ நான் யாரும் போயிடுவாங்க. அதுக்கிற எதுக்கிறதோ ஆதரிக்கிறதோ அவன் அந்தந்த கட்சியோட தலைவர்கள் விருப்பம். அப்படி இப்போ வந்து அவர் வந்து ஆரம்பத்தில் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் கூட்டணி அரசு தான் அமைப்பேன். அப்போ இன்னும் அவர் சொல்லவே இல்லை. ஆனால் அதே சமயத்தில் அவர் அதிமுகவுக்கு எடப்பாடி தலைமையில் உள்ள அதிமுகவோட கூட்டணி அமைப்பாருங்கிற ஒரு கணிப்பு வெளியே உலாவிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ சமீபத்தில் சேர்ந்த ஆதவ கிருஷ்ணாவா, ஆதவ அர்ஜுனா, அவரை வந்து நீக்கிவிட்டார்.
ஆதவ கிருஷ்ணா அவர்கள்.
அவரை வந்து இப்போ கூட்டத்துக்கெல்லாம் கூப்பிடுறது இல்லை, மேடையில் உட்கார வைக்கிறது இல்லை. ஏன்? சும்மா வெளியில் இப்போ அந்த ஆனந்தோட புஸ்ஸி ஆனந்தோட பேசிட்டு வரும்போது எடப்பாடியை பொறுமையில் பேசிட்டார். அது வீடியோ எடுத்து எல்லாம் போட்டான். அன்னையிலேருந்து ஆதவ அர்ஜுனா வந்து வெளியே நிறுத்தி நின்றுட்டு இருக்காரு. இதுவரை எடப்பாடியை பற்றி எந்த விமர்சனமும் விஜய் கொடுக்கல. அதனால் அது வாய்ப்பு இருக்குது. அது வந்து இப்போ திடீர்னு நிறைய குண்டுகளை போடுறாங்க. பாஜக வந்து விஜய் எப்படியாவது பாஜக இழுத்துறணுன்ட்டுலாம் நிறைய செய்திகள் வருது. அதை நான் நம்பலை, சொல்கிறேன்.
சார் இப்போ படம் சம்பந்தப்பட்ட பிரஸ் மீட்டா இருக்கட்டும், ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே அரசியல் இருக்கக்கூடிய பிரபலங்களை வந்து கூப்பிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து லாபமா இருக்கும் சார்?
நிச்சயமாக என்னை பொறுத்த வரைக்கும் லாபமே கிடையாதுங்க. உதாரணமாக தமிழிசை சவுந்தரராஜன் அழைக்கிறாங்கன்னு வச்சுங்க, பாரதிய ஜனதா கட்சி தலைவர். அவன் என்ன பண்ணிடுவான்? ஓஹோ, இது பிஜேபி ஆதரவு படம், நான் வரமாட்டேன்ப்பா சொல்லிடுவோம். அதேமாதிரி தொல் திருமாவளவன் வந்தாருன்னு வச்சுங்க, அவர் அந்த படத்தை பற்றி ஆகா ஓஹோன்னு பேசினாருன்னா, ஓஹோ இது அந்த மாதிரி படமா, அட்ரா சக்க அட்ரா சக்க ரெண்டு வரமாட்டான். அதேமாதிரி சீமான் வர்றாருன்னு வச்சுங்க, ஓஹோ சரி சரி இது ஏதோ அரசியல் படம், நம்ம செட் ஆகாது.
சீமா
ஏன்னா சினிமா பார்க்கிற 100க்கு 90 பேர் தங்களுடைய வெளிப்புற கவலைகளை மறந்து உள்ளே வந்தால் ஹாப்பியாக சிரிச்சோமா, ஒரு ஃபேமிலி ட்ராமாவை பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும். சாதி பிரச்சாரமாக எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சுங்க. எதுக்குடா சினிமாவுக்கு கொண்டாடுறீங்க? சினிமா எதுக்கு ஜாதி? சினிமாவில் யாருன்னா ஜாதி தெரியுமா? இப்போ உதாரணமாக வெற்றிமாறன் எந்த ஜாதியை சேர்ந்தவர், எந்த மதத்தை சேர்ந்தவர் யாருக்கா தெரியுமா? தெரியாது. சினிமா என்பது ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டது. இதில் எதுக்குப்பா ஆடியோ ஃபங்க்ஷனில் அவங்கெல்லாம் கூப்பிட்டு வரீங்க? கூப்பிட்டா ஐயோ அவங்க பேசுகிறது இருக்க, நான் ஒரு தெரியாமத்தனமாக ஒரு அரசியல் தலைவர் கலந்துக்கிட்ட ஆடியோவில் ஃபங்க்ஷனில் போயிட்டேன். தலை வலிச்சு 2 நாள் எனக்கு தலைவலி ஆகி போச்சு. என்ன இதுக்கு சம்பந்தம் இல்லாமல் பேசுகிறாங்க. நீ நல்லா நோட் பண்ணீங்க, இந்த ஆடியோ ஃபங்க்ஷனில் சினிமாவை பற்றி பேசவே மாட்டாங்க. கடைசியில் வந்து ஒரு 2 நிமிஷம்
சினிமா பத்தி, அந்த தலைப்பை பத்தி
அப்படி பேசிட்டு போயிடுவாங்க. இதுக்கு எதுக்கு அவங்கள கூப்பிடுறீங்க? ஆக்சுவலாக அந்த ஆடியோ ஃபங்க்ஷன் இசை வெளியீட்டுலான பத்திரிகைக்காரங்க தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா பத்திரிகைக்காரங்க மூலமாக தான் அந்த செய்திகள் வந்து மற்றவங்களுக்கு போய் சேரும். அன்னைக்கு பார்த்தா இப்போ தெலுங்கு திருமணம் வந்தாலும் சரி, நம்ம தமிழ் சவுந்தரராஜன் வந்தாலும் சரி, சீமா வந்தாலும் சரி, அந்த பிரசாத் ஸ்டேடியம் நிரம்பி வழியும்.
சீமா
உள்ளே போனால் வெளியே வர முடியாது. மூச்சு முற்றல் திணற ஏற்படுற அளவுக்கு அவங்க கட்சிக்காரங்களே உள்ளே வந்துடுவாங்க. சரி, அப்படி அந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க தமிழ் சவுந்தரராஜன் வந்ததுனால அந்த படத்தை பார்க்க போகிறாங்களா? இல்லை. தொல் திருமாவளவன் வந்து பேசிட்டு போனார், இன்னும் விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க பேச போகிறாங்களா? இல்லை. செந்தமிழன் சீமா வர்றாரு, உடனே அந்த சீமான் கட்சிக்காரங்க எல்லாரும், அதாவது நாம் தமிழர் கட்சிக்காரங்க எல்லாரும் அந்த படத்தை பார்க்குறாங்களா? இல்லை. பின்ன எதுக்கியா கூப்பிட்டு வர்றீங்க?
சார் ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள் பேசணும். இன்னும் தொடர்ந்து நிறைய இன்டர்வியூல உங்களை சந்திக்கிறோம். நன்றி சார்.
விரைவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.